அவர்களுக்கு முன்னர் அப்படி யாரும் பிறந்ததாகவும் தெரியவில்லை, அவர்களுக்கு பின்னர் அப்படி யாரும் பிறந்ததாகவும் தெரியவில்லை. காபத்துல்லா உள்ளே பிறந்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலாக கண் திறந்து பார்த்தது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தை தான். அல்லாஹ்விற்கு பிரியமான ஒருவரை அனுப்பி வை அல்லாஹ் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அல்லாஹ் தனக்கு பிரியத்திற்குரியவராக அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் அத்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹில் ஃபாயிஸீன் வரலல்லாஹு அன்னா மாஹும் பிரஹ்மதிஹி வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். யா சய்யிதி யா ரசூலல்லாஹி குத் பியதி மாலி சிவாக வலா அல்வி லா அஹதி ஃபஅன்த நூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வ அன்த சிர்ருன் நதா யா கைர முஅத்தமதி லா வசீலத இல்லா அன்த யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய நான்காவது ஹலீஃபா, சுவர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபிகளில் ஒருவர் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் பிறந்ததே காபத்துல்லா உள்ளேதான். வரலாற்றில் அவர்களுக்கு முன்னர் அப்படி யாரும் பிறந்ததாகவும் தெரியவில்லை, அவர்களுக்கு பின்னர் அப்படி யாரும் பிறந்ததாகவும் தெரியவில்லை. காபத்துல்லா உள்ளே பிறந்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய தாயார் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு தாயார், அவர்களை வளர்த்தவர்கள். சையதுனா அபூ தாலிப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா பின்த் அசத். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எப்படி மதித்தார்கள் தெரியுமா? ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹ் மக்ஃபிர் லி உம்மி ஃபாத்திமா பின்த் அசத். யா அல்லாஹ், என்னுடைய தாயார் ஃபாத்திமா பின்த் அசத் அவர்களை நீ மன்னித்து விடுவாயாக துஆ செய்தார்கள். எப்படி? உன்னுடைய நபியாகிய என் பொருட்டாலும் எனக்கு முன் சென்று விட்ட நபிமார்களின் பொருட்டாலும் அவர்களை மன்னிப்பாயாக என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அவர்களுக்காக வேண்டி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரு தோண்டினார்கள். அந்த கபரில் இருந்த மண்ணை தங்கள் முபாரக்கான கரங்களாலேயே அள்ளி வெளியே போட்டார்கள். அந்த கபரிலேயே ஒருக்கணித்து சிறிது நேரம் படுத்திருந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த கபரை தன் தாயாருக்கு அல்லாஹ் சாதகமான பூமியாக்கி வைக்கட்டும் என்று பிரார்த்தித்தார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அருமந்த புதல்வர் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா காபத்துல்லா தவாப் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்படி தவாப் செய்து கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு திடீரென வயிற்றிலே ஒரு குழந்தை பெறுவதற்கான ஒரு அறிகுறி தெரியுமே, அப்படி முகத்தில் ரேகை மாறுகிறது. அதை கவனித்து விட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்து காபத்துல்லா உள்ள அனுப்பிடுறாங்க. இன்றைக்கு இருப்பது போல காபத்துல்லா ரொம்ப உயரமான கையை முல்தசிம் கையை உயர்ந்து பிடிக்கிறோமே, அப்படி அல்ல. நாம் நடக்கிற அந்த தவாப் செய்கிற அந்த மத்தாஃப் அந்த தளத்திலேயே உள்ளே சென்று விடுகிற அளவிற்கான முறைதான் அப்போது இருந்தது. உள்ளே சென்று விட்டு அனுப்பிவிட்டார்கள், உள்ளே போயிட்டாங்க. அப்படி சென்றதற்கு பிறகு கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்து விட்டது. சையதுனா அலி கரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெளியிலே வருகிற அந்த தாயையும் பிள்ளையையும் அனுப்பிவிட்டு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாலேயே தவாபை முடித்து விட்டு போகிறாங்க. அப்படி போனால் அன்றைக்கு அரபு நாட்டில் ஆண் குழந்தை பிறந்த வீட்டில் இருப்பது போன்ற ஒரு ஆரவாரம் தெரியவில்லை. ஏன் என்னன்னு பார்க்குறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வித்தியாசம் எல்லாம் இல்லை. இன்னும் சொன்ன போனா அல் பின்து பரக்கா, பெண்கள் தான், பெண் குழந்தையை தான் பரக்கத்துனாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அரபு நாட்டில் அன்றைய சூழ்நிலை அப்படி இருந்தது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை பிரகடனப்படுத்துவதற்கு முந்தைய சூழ்நிலைகள். உள்ளே வருகிறார்கள். என்ன வீட்டில் ஒரு விதமான சோகம் குடிகொண்டிருக்கிறதே, என்ன காரணம்? இல்லை, குழந்தை பிறந்தது, இன்னும் குழந்தை கண் திறந்து பார்க்கவில்லை. அப்படியா? விளங்கி கொண்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்க குழந்தையன்னாங்க. குழந்தையை கையில் வாங்கினாங்க. அப்படி வாங்கி தன் முபாரக்கான திருக்கண்களாலே பார்க்கிறார்கள். அதற்காகவே காத்திருந்த அந்த குழந்தை கண் திறக்கிறது. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு துன்யாவில் உலகத்தில் முதல் முதலாக கண் திறந்து பார்த்தது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தை தான். அவங்கள தான் பார்க்குறாங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு நன்றாக சுவைத்து மென்று அதை தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீரோடு சேர்த்து எடுத்து அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாய் திறந்து உள்ளே வைக்கிறாங்க. தஹனீக்னு சொல்லுவாங்க. அப்படி வாய் திறந்து தேனோடு முபாரக்கான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீரோடு வைக்கிறார்கள். இன்றைக்கு நாம் குழந்தைகளுக்கு பேரிடுகிற போது தேனை தொட்டு வைப்பது அந்த வழிமுறையிலே தான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீரையே வைத்தார்கள். கண் திறந்தது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தில், பிறந்தது காபத்துல்லாவில், முதல் முதலாக உண்டது உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீரை. எல்லா பாக்கியங்களும் பெற்றவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு.
ஒரு கவிஞர், உருது கவிஞர் இப்படி சொல்லுவார், ஏன் அலிநாயகம் அவர்கள் காபத்துல்லாவில் பிறந்தார்கள்? வேறொன்றுமில்லை, அவர்கள் யாரை மணமுடிக்கப் போகிறார்கள்? அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் பீபி ஃபாத்திமத்து ஜஹராயில் பத்தூல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. அவர்கள் யார்? அல்லாஹ்வின் ரசூலின் இல்லத்திலிருந்து வருகிறார்கள். பெண், மணப்பெண் அல்லாஹ்வின் ரசூலின் இல்லத்திலிருந்து வருவதாக இருந்தால் மணமகன் எங்கிருந்து வர வேண்டும்? அல்லாஹ்வின் வீட்டிலிருந்து வர வேண்டும். எனவேதான் அந்த குழந்தையை அல்லாஹ் தன் வீட்டிலே பிறக்கச் செய்தான் என்று ஒரு சூஃபிகள் இப்படி சொல்லுவார்கள். எவ்வளவு பொருத்தமான வார்த்தையாக இருக்கிறது பாருங்கள். அப்படி எல்லா பாக்கியங்களையும் பெற்றவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. தபூக் யுத்தத்திற்கு போகும்போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டுட்டு போறாங்க, அவங்கள கூட்டிட்டு போகல. ஏன் நாயகமே என்னை விட்டுட்டு போறீங்களே? அதாவது யுத்தகலத்திற்கு பெண்களை விட்டு விட்டு போய் விடுவார்கள், பலகீனமானவர்களை விட்டு விட்டு போவார்கள், நோயாளிகளை விட்டு விட்டு போவார்கள். ஆனால் அலிநாயகம் கேட்குறாங்க, யாரும் சொல்ல என்ன விட்டுட்டு போறீங்களே ஏன்னு கேட்குறாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலியே எப்படி ரலியல்லாஹு அன்ஹு, எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு விட்டு சென்றார்களோ, அவர்கள் தூர்சினாமலைக்கு போகும்போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு விட்டு சென்றது போல நான் உங்களை விட்டு விட்டு செல்கிறேன். மூசா நபிக்கு ஹாரூன் நபி இருந்த இடத்துல எனக்கு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு கட்டத்தில் இப்படி சொன்னார்கள், மன் குன்து மோலாஹு ஃப அலியுன் மோலாஹு, யாருக்கெல்லாம் நான் எஜமானராக இருக்கிறேனோ அவர்களுக்கெல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு எஜமானாக இருக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலிநாயகத்தை பார்ப்பதே இபாதத் என்று சொன்னார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதே இபாதத். அதை விளங்கி வைத்துக் கொண்டுதான் பல சஹாபிகள், இன்னும் சொல்லப்போனால் சஹாபிகளிலே சிறப்புக்குரிய சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மஜ்லிஸுக்கு வர்றாங்கன்னா உடனே அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ சுற்றி சஹாபிகள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பம் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு எங்கோ ஒரு பணி நிமித்தம் சென்று விட்டு தாமதமாக வருகிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. சஹாபிகள் சூழ அமர்ந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் கொஞ்சம் அவங்க விலகி வந்து, அலியே ரலியல்லாஹு அன்ஹு இங்க வாங்க, இங்க உட்காருங்க. அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தனக்கும் மத்தியிலே அந்த இடத்தை தனக்கு முன்னாலே அவர்களை அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமர வைக்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சொல்றாங்க? உடனே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, இன்னமா யாரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி அஹ்லுல் ஃபதுல், சிறப்புக்குரியவர்கள் அவர்களுடைய சிறப்பை சிறப்பானவர்களே அறிவார்கள் என்கிறார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அலிநாயகத்தினுடைய சிறப்பும் இங்கே வெளிப்படுகிறது, அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பும் வெளிப்படுகிறது. ஒரு சந்தர்ப்பம், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பறவையினுடைய இறைச்சி பொரிக்கப்பட்ட உணவு வந்திருக்கிறது, சாப்பிட வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட யாராவது இருந்தால் ரெண்டு பேரும் சாப்பிடலாமேன்னு நினைச்சாங்க. அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, யா அல்லாஹ், யாராவது ஒருவரை எனக்கு அனுப்பி வை. யாராவது ஒருவர் என்றால் எவரோ ஒருவர் அல்ல, அவர் உனக்கு பிரியமானவர். அஹப்பில் ஹல்கி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிரியமான, யா அல்லாஹ் உனக்கு பிரியமானவரை எனக்கு அனுப்பி வை அல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. துவா கேட்டாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, அந்த வாசல் வழியாக அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அமர வைத்து அழகாக அவர்கள் இருவருமாக இணைந்து சாப்பிட்டார்கள். இங்கே ஒரு செய்தி வெளிப்படுகிறது, என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விற்கு பிரியமான ஒருவரை அனுப்பி வை அல்லாஹ் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அல்லாஹ் தனக்கு பிரியத்திற்குரியவராக அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறான். அதே போல ஹைபர் யுத்த காலத்தில், ஹைபர் யுத்தத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை ஒருவருடைய கையிலே நான் கொடியை கொடுப்பேன், யார் கையிலே நான் கொடியை கொடுக்கிறேனோ அவர் கையிலே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் சொல்லிவிட்டு, அவர் யார் தெரியுமா? அவர் அல்லாஹ்வின் ரசூலையும் நேசிக்கிறார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள்னு சொன்னாங்க கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுநாள் காலையில எல்லா சாமிகளும் வந்து இருக்கிறாங்க, தன் கையில அந்த கொடி தரப்பட்டு விடாதா என்று. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் பதவி தளபதியாக இருக்க வேண்டும், கொடி பிடிக்க வேண்டும், இதெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது, அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படுவதில்லை. ஆனால் அன்றைக்கு நான் ஆசைப்பட்டேன். என்ன காரணம் தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் அப்படி, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள் என்று சொன்னார்களே, அந்த அல்லாஹ்வின் ரசூலின் நேசத்திற்குரியவராக நாம் இருக்க வேண்டுமே என்று நான் அதற்காக ஆசைப்பட்டேன் என்றார்கள். அந்த கொடியை தன் கையிலே பிடிக்க வேண்டுமே என்று. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்குறாங்க, அப்படியே பார்த்து கொண்டு போகிறார்கள். எல்லா சஹாபிகளும் தலை உயர்த்தி உயர்த்தி காட்டுகிறாங்க, நான் இருக்கிற நாயகமேன்னு காட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு, ஃபைன அலி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்கேன்னு கேட்டாங்க. அவர்களுக்கு கண் வலி, கூடாரத்தில் இருக்கிறாங்க, வரல. அழைத்து வாருங்கள் என்றார்கள். அழைத்து வரப்பட்டு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து அவர்களுடைய கண்களிலே தடவினார்கள். அவர் அந்த கண் நற்சுகம் பெற்றது. அலிநாயகம் சொன்னாங்க, ஒரு கண்ணில் வலி இருந்தது, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீரை தடவினார்களா? ஆனால் எப்படி ஆகி போய்விட்டது என்றால், வலி இல்லாத கண்ணை விட வலி இருந்த கண்ணுக்கு பார்வை கூடிவிட்டது.
அதற்கு பிறகு கொடியை கொடுக்கிறார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனி ஒரு தளபதியாக இருந்து ஹைபர் யுத்தகலத்தினுடைய அந்த பிரம்மாண்டமான அந்த தடையாக இருந்த அந்த கதவை ஒற்றை ஆளாக நின்று தூக்கி தூர வீசிவிட்டார்கள் என்றால் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படியாக எண்ணிறந்த சிறப்புக்குரியவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, வி ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இல்லையா? அவர்களின் வழியாகத்தானே இன்றைக்கு அஹ்லுல் பைத் என்கிற முபாரக்கான திருக்குடும்பம் இன்றைக்கு உலகெல்லாம் வியாபித்திருக்கிறது என்று சொன்னால் அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியாகத்தானே. அப்படிப்பட்ட மௌலாவாக நம்முடைய எஜமானராக திகழக்கூடிய சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவின் தலைவாயிலாக திகழக்கூடியவர்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலே அலியுன் பாபுஹா, நான் அன மதீனத்துல் இல்ம், ஞானத்தின் கோட்டையாக இருக்கிறேன், அதன் தலைவாசல் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலே அடையாளம் காட்டப்பட்ட சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியாக விலாயத்தினுடைய வாசல்களை வல்ல இறைவன் நம் யாவருக்கும் திறந்து தந்தருள்வானாக. அந்த வலிமார்களினுடைய சொஹபத்திலே நம்மை சேர்த்து வைப்பானாக. அவர்களுடைய ஹிதுமத்திலே ஊழியத்திலே இம்மையிலும் மறுமையிலும் இருக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை நம் யாவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா த்வாஹா ரசூலில்லாஹ். சலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன்.